வெலிக்கடையில் இருக்கக்கூடிய கொழும்பு விளக்கமறியல் சிறைச்சாலைக்கு சென்று மூன்று அரசியல் கைதிகளை பார்வையிட்டிருந்தேன். செல்வநாயகம் ஆனந்தவர்ணன் மற்றும் சுதாகரன் மற்றும் தம்பு குணசேகரம் ஆகிய மூன்று பேரையும் பார்வையிட்டிருந்தேன். தம்பு குணசேகரத்தை நான் வைத்தியசாலை இது சிறைச்சாலையில் உள்ள வைத்தியசாலை பகுதியிலும் ஏனைய இரண்டு பேரையும் விளக்கமறியல் சிறைச்சாலையிலும் பார்வையிட்டிருந்தேன். ஆனந்தவர்ணன் மிகவும் மோசமாக நலி பலவீனமடைந்திருக்கின்றார். அவர் தொடர்ந்தும் அந்த உண்ணாவிரதத்தில் உணவு தவிர்ப்பில் ஈடுபட்டு கொண்டு வருகின்ற காரணத்தினாலே மோசமாக பலவீனப்பட்டு இன்று என்னை பார்க்க வருகின்ற பொழுது நடக்க முடியாமல் தள்ளாடி தள்ளாடியே அவர் வந்திருந்தார். அந்த நிலைமையிலே நான் அவரிடம் கேட்டுக்கொண்டேன், இப்ப அரசு கண்டுகொள்வதாக இல்லாத நிலைமையில் உண்ணாவிரதம் இருந்து மேலும் உடல்நிலை ஆபத்தாக மாறுவதை விட உண்ணாவிரதத்தை நிறுத்துங்கள், தொடர்ந்து சட்டத்தரணிகள் ஊடாக அவர்களுடைய விடுதலை சம்பந்தமாக எங்களால் முயன்ற அழுத்தங்களை அல்லது அதுக்குரிய முயற்சிகளை செய்ய முடியும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவர் இன்று அந்த உணவு தவிர்ப்பை கைவிடுவதற்கு இணங்கி இருக்கின்றார். அவர் உடனடியாக அவர் தன்னை விடுதலை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதனையும் மற்றும் மகசின் சிறைச்சாலையில் உள்ள விடுதலை புலிகள் இயக்க சந்தேக நபர்களோடு தன்னை மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதனையும் அவர் கேட்டிருக்கின்றார். ஆனால் இது தொடர்பாக அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. நான் சிறைச்சாலை மேலதிகாரியிடம் கேட்டிருக்கின்றேன். சிறைச்சாலை ஆணையாளரை சந்திப்பதற்கு அவர் தனக்கு ஒரு ஏற்பாடு செய்தருமாறு கோரியிருக்கிறார் என்பதை அவருக்கு தெரியப்படுத்தியிருக்கிறேன். ஆணையாளரை சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்வதாக கூறியிருக்கின்றார். அடுத்ததாக தம்பு குணசேகரம் அவர்கள் அறுபத்தைந்து வயது. அவர் கடந்த டிசம்பர் மாதம் கைது செய்யப்பட்டு அடுத்த வழக்கு தேதி என்னவென்று தெரியாமலே அவர் நோடேட் அடிக்கப்பட்டு அங்கே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் முள்ளந்தண்டு பாதிப்புக்குள்ளானவர், இடுப்பு வலியினால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அவர் தங்கியிருக்கின்ற இடங்களிலே இட போதிய இடப்பற்றாக்குறை காரணமாக ஒருவர் மீது ஒருவர் நெறிபட்டு கொண்டுதான் உறங்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. அவர் தன்னுடைய முள்ளந்தண்டு நோ மற்றும் இடுப்பு எலும்பு நோ காரணமாக படுக்க முடியாமல் எழும்பியிருந்தால் ஏனைய கைதிகளால் கால்களால் உதைக்கப்படுகிற தாக்கப்படுகிற சம்பவங்கள் நடைபெறுவதாக மிக வருத்தத்தோடு தெரியப்படுத்தியிருந்தார். அதனை விட அவர் உடம் அவருடைய உடம்புகளிலே பல இடங்களிலே கட்டு வந்து உடைத்து புண்ணாகி இருக்கிறது. அதற்குரிய சிகிச்சைகள் உரிய முறையில் அறிக்கை வழங்கப்படுகிறதா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அவரை பார்க்கின்ற பொழுது அவர் நோயாலேயே உயிரிழந்து விடுவாரோ என்கின்ற ஒரு அச்சம்தான் ஏற்படுகின்றது. அவர் தனக்கு ஏற்படுகின்ற அந்த வருத்தங்களுக்காக அடிக்கடி சிறைச்சாலைகளில் சிறைச்சாலையில் மருந்து கொடுக்கின்ற பகுதிக்கு செல்லுகின்ற பொழுது கடந்த ஏழாம் தேதி ஒரு சிறை சிறைச்சாலை உத்தியோகத்தர் ஒருவரால் தாக்கப்பட்டிருக்கிறார், தடியால் தாக்கப்பட்டிருக்கின்றார். இரண்டாவது நாளும் மருந்தெடுக்க சென்ற பொழுது அவர் தாக்க முற்பட்ட பொழுது அவர் மருந்தெடுக்காமலே சென்றிருக்கின்றார். நீ என்ன அடிக்கடி இங்கே வருகிறாய், மருந்தெடுக்க வருகிறாய் என்று கேட்டுதான் தாக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதே போன்று சுதாகரன் அவர்களும் நீண்ட காலமாக தன்னுடைய குடும்பத்தினரை பார்க்கவில்லை. குடும்ப ஏழ்மை காரணமாக குடும்பத்தினர் தன்னை வந்து பார்க்க முடியாத நிலையில் இருப்பதாகவும், தன்னை திருகோணமலைக்கு அழைத்துச் சென்று குடும்பத்தினரை பார்ப்பதற்குரிய ஏற்பாடுகள் செய்யுமாறு தான் கோரியிருப்பதாகவும், ஆனால் அதற்காக காத்து கொண்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார்.